எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு நாங்கள் இன்னைக்கு வீடியோவில் போடுறோம் பாருங்க. எழுபத்தஞ்சு கிராம் சீரகம், எழுபத்தஞ்சு கிராம் சோம்புங்க, ரெண்டும் போட்டு இளவரப்பா வறுக்கணும். பாருங்க, இளவரப்பா வறுத்தாச்சு. இது மாதிரி தான் வறுத்துக்கணும். மிளகு பாருங்க ஐம்பது கிராம், அது இளவரப்பா வறுக்கணும். மிளகு பாருங்க இளவரப்பா வறுத்தாச்சு, பொரியுது. இது மாதிரி இருந்தா போதும். வெந்தயம் வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம், அதையும் இளவரப்பா வறுத்துக்கணும். பாருங்க வெந்தயம் பொரியுது. வெந்தயமும் இப்படிதான் வறுக்கணுங்க இளவரப்பா. இது கடலைப்பருப்புங்க, அது நூறு கிராம், அதையும் இளவரப்பா வறுக்கணும். பாருங்க கடலைப்பருப்பு வறுத்துட்டோம். இந்த அளவுக்கு வறுக்கணும் இளவரப்பா. துவரம் பருப்பு ஒரு நூறு போடணுங்க, அதையும் போட்டு அதையும் இளவரப்பா வறுக்கணும். பாருங்க துவரம் பருப்பு இளவரப்பா வறுத்தாச்சுங்க. இது மாதிரிதான் வறுக்கணும். அரிசியும் பாருங்க நூறு கிராம், அதையும் இளவரப்பா வறுக்கணும். அரிசி பச்சை அரிசி போட்டுக்கலாங்க, புழு அரிசி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அரிசி இருக்குதோ அந்த அரிசி போட்டுக்கலாம். நாங்க போடுறது பச்சை அரிசிங்க. இங்க பாருங்க அரிசி இப்படி பொரிஞ்சு வந்துடணும். இதுதாங்க, இப்படிதான் பாத்துக்குங்க. இது மாதிரிதான் வறுக்கணும். நாங்க சொன்ன அளவுங்க ஒரு கிலோ கொத்தமல்லி, ஒரு கிலோ கொத்தமல்லி, ஒரு கிலோ மிளகா, அதுக்கு தேவையான அளவு தாங்க சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வறுத்துக்கங்க, அதிகமாகவும் போடக்கூடாது. ஒரு ஒரு படி போட்டுக்கலாம். போட்டு இது இளவரப்பா வறுத்துக்கணும். பாருங்க இளவரப்பா வறுத்தாச்சு. இது மாதிரி தாங்க வறுத்து எடுத்துக்கணும். குழம்பு மிளகாய் தூளுக்கு ஒரு கிலோ கொத்தமல்லி வறுத்துட்டுங்க, ஒரு கிலோ மிளகாய் பாருங்க போட்டு வறுத்துக்கணும். இது இளவரப்பா தாங்க வறுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வறுத்துக்கணும். பாருங்க இப்படிதான் வறுத்துக்கணும், இளவரப்பா தான் வறுத்துக்கணும்.
பாருங்க, கட்டி பெருங்காயம் போட்டால் வாசமாக இருக்கும் குழம்பு மிளகாத்தூளுக்கு. நான் அதனால போடுறேங்க. ஒரு கிலோ கொத்தமல்லிக்கு போடுறேன் இந்த எபிசோடு. நீங்களும் போட்டுக்கோங்க. நல்லா சூடேறி நல்லா சூடேறதுன்னு வச்சுருக்கணும். ஒரு எடுத்து வரணும். இங்கே பாருங்க, நல்லா சூடேறிடுச்சு. எடுத்துடலாம் பெருங்காயம். எடுத்து ஒரு தட்டு தட்டி ரெண்டாவது ஊற்றி போட்டுருங்க. இங்க பாருங்க, ஒரு கிலோ கொத்தமல்லிக்கு கறிவேப்பிலை தழை போடணுங்க. போட்டு அதையும் லேசாக வறுத்து கையில் ரெண்டு பிடிச்சி பிடி போடணுங்க. கறிவேப்பிலை மட்டும் ஒரு மதிப்பாக போட்டுக்குங்க. ஒரு கையில் ரெண்டு கை அள்ளி போட்டிங்கன்னா போதும். அது மாதிரி அள்ளி போட்டுங்க. அவ்வளோதாங்க. கறிவேப்பிலை இப்படி வறுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்து அரைச்சிக்க வேண்டியதாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் வெயில போட்டு காய வச்சு வச்சிருங்க. காய வச்சு வச்சுட்டு இது வறுத்து உடனே மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இவ்வளோதான் குழம்பு மிளகாத்தூள் ரெடிங்க. அரைச்சிட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெடி. அவ்வளோதாங்க, வறுத்து முடிச்சாச்சு குழம்பு மிளகாத்தூள். நாங்கள் வந்து வறுத்து வெயில காய போட்டு தாங்க அரைச்சிட்டு வருவோம். சில பேர் அப்படியே வறுத்து உடனே சூட்டோட அரைச்சிட்டு வராங்க. அது காய போட கஷ்டப்பட்டுக்கிட்டு. நீங்கள் உங்களுக்கு வறுத்து அப்படியே அரைக்கிறதுனால அரைச்சிட்டு வந்துடலாம். காய வச்சு அரைக்கிறதுனால அரைக்கலாங்க. நல்லா காயிற வரல நல்லா இருக்கும் தூள். நீங்கள் உங்கள் சௌகரியம் எப்படி வேணாலும் பண்ணலாங்க. எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. குழம்பு மிளகாய் தூளுக்குங்க நான் அளவு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவே நீங்களும் போட்டு வறுத்து அரைச்சி குழம்பு வச்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.